தலையணை சொல்லிய கதை.
பாம்பு புற்றின் அருகிலே தனித்து விடப்பட்ட ஆண் குழந்தை அழுது கொண்டிருந்தது. அதன் அழுகுரலை கேட்டு புற்றிலிருந்து வெளியே வந்த நாகம் கோடி சூரிய பிரகாசம் பொருந்திய குழந்தையை கண்டு ஞான திருஷ்டியால் கெந்தேஸ்வரனுடைய குமாரன் காந்தரூபனின் பிள்ளை என்று அறிந்தது. கெந்தேஸ்வரனுடைய தகப்பனார் முதலான 21 தலைமுறையினர் அந்த பாம்பு புற்றிற்கு அபிஷேகம் செய்வித்து பாலும் பழமும் கொடுத்து வந்திருக்கின்றனர். இனி பிற்காலத்தில் இக்குழந்தை கொடுக்கப் போகிறது என்று அறிந்து அப்பிள்ளையை தூக்கி கொண்டு பத்திரகாளியம்மன் சந்நிதியில் வைத்துவிட்டு சென்றது நாகசர்ப்பம். பொழுது விடிந்ததும் வழக்கம் போல் கெந்தேஸ்வர மன்னன் தன் குலதேவதையான பத்திரகாளியம்மனை தரிசிக்க வந்தான். சன்னதியிலே குழந்தை அழுது கொண்டு கிடப்பதைக் கண்டு மனமிறங்கி அம்மன் வரப்பிரசாதமாக கொடுத்த குழந்தை என்று மகிழ்ச்சி கொண்டு அதை வாரி எடுத்து கொஞ்சினான். என் குமாரன் காந்தரூபன் காணாமற் போய்விட்டதற்காக அம்மன் இக்குழந்தையை அருளியிருக்கிறாள் என்ற ஆனந்தத்தோடு அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து சென்று காந்தரூபனின் தாயாரான தன் பட்ட மகிழ்ச்சியிடம் கொடுத்தான். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்த மதனகேசரி என்ற அக்குமாரன் 16 வயதை அடைந்தான். ஒரு நாள் தன் சிநேகிதர்களுடன் யானை சேனைகள் சூழ ரதத்தில் ஏறி வீதியில் வரும்போது சவுந்தரவல்லி தாசி இருக்கும் வீதியில் வந்தான். அரசகுமாரன் வரும் கோலாகலத்தை கண்டு களிக்க வெளியே வந்து எட்டி பார்த்த காந்த ரூபி அரசகுமாரனின் ரூபத்தை கண்டு தன் நாயகன்தானோ என்று திகைத்து நின்றாள். அருகில் வந்த பிறகுதான் அவன் தன் நாயகன் இல்லை என்பதும் இளவயது பிள்ளை என்பதும் தெரிந்தது. உடனே காந்த ரூபி உள்ளே சென்று விட்டாள். ஆனால் ராஜகுமாரனான மதனகேசரி அவளை பார்த்து விட்டான். ஒரு வினாடிதான் அவளை பார்த்தான் என்றாலும் அதற்குள்ளாக அந்த பெண்மணியிடம் இருந்த ஏதோ ஒரு ஆகர்ஷண சக்தியும் ஏதோ ஒரு பாசமும் அவனை கவர்ந்து இழுப்பது போல் இருந்தது. அந்த காந்த ரூபியாளின் அழகு வேறு அவனை மெய்மறக்க செய்துவிட்டது. அரண்மனையை அடைந்ததும் அவன் தன் நண்பர்களை அழைத்து 1000 பொன் கொடுத்து தாசி சவுந்தரவல்லியின் வீட்டில் இருக்கும் அப்பெண்ணை சம்மதிக்கும்படி செய்ய அனுப்பினான். பொன்னை பெற்றுக்கொண்டு அரசகுமாரன் வருவதற்கு தடையேதுமில்லை என்று தாசி சவுந்தரவல்லியும் சொல்லி அனுப்பிவிட்டாள். இரவு 15 நாழிகைக்கு மேல் தன்னை நன்கு அலங்கரித்துக் கொண்டு தாசி வீட்டிற்கு ராஜகுமாரன் மதனகேசரி கிளம்பினான். எங்கும் இருள் பரவியிருந்தது. தாசி வீட்டின் தெரு வாயிற்படி அருகே காராம்பசு ஒன்றும் அதன் கன்றும் கட்டப்பட்டிருந்தன. அப்போது கன்று தன் தாயை பார்த்து, அம்மா, இவ்வரசகுமாரன் என்னை தாண்டி செல்கிறான், இது நியாயமா என்று கேட்டது. அதற்கு காராம்பசு, இவனோ தாயை பெண்டாள போகிறான், அவனுக்கு எப்படி கண் தெரியும், இதுவும் செய்வான் இன்னமும் செய்வான் என்று பதிலளித்தது.
மிருக பாஷை அறிந்திருந்த மதனகேசரி அந்த காராம்பசுவின் வார்த்தைகளை கேட்டு திடுக்கிட்டான். அதன் வார்த்தைகளை அவனால் தாங்க முடியவில்லை. இருந்தும் மேலே என்ன நடக்கிறது என்பதை அறிய விரும்பியவனாய் உள்ளே சென்றான். தாசி சவுந்தரவல்லியோ அரசகுமாரனை வரவேற்று உபசரித்து சயனக்கூடத்தின் மலர் மஞ்சத்தில் உட்கார செய்தாள். பிறகு உள்ளே சென்று எவ்வளவோ தூரம் மறுத்தும் கெஞ்சியும் காந்தரூபியை பலவந்தமாக அலங்கரித்து அரசகுமாரன் அமர்ந்திருந்த அறைக்கு அனுப்பி வைத்தாள். மிக்க விசனத்தோடு உள்ளே நுழைந்த காந்தரூபியின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான் மதனகேசரி. அவன் தாயிடம் அமுதம் அருந்தாதவன் ஆனபடியால் காந்தரூபியிடம் இத்தனை காலமாக அடங்கி கிடந்த தாய்ப்பாலெல்லாம் சுரந்து சரேலென்று அவன் முகத்தில் வீசி அடித்தது. அரசகுமாரன் திடுக்கிட்டு எழுந்து காராம்பசு சொன்னது சரியென்று உணர்ந்து அவ்விடத்தை விட்டு கிளம்பி ஓடிவிட்டான். தாசி வீட்டிலிருந்து புறப்பட்ட அரசகுமாரன் நேராக அரண்மனை சென்று தன் அறையில் படுத்துக்கொண்டான். காலையில் அவனை காணாது தேடி வந்த காவலாளர்கள் அறையிலே அவன் படித்திருப்பது கண்டு அரசனிடம் தெரிவித்தனர். கெந்தேஸ்வர மன்னன் அங்கு வந்து அவனை எழுந்து வருமாறு அழைக்க, அரசே, எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. அதை விளக்குவதாக வாக்கு கொடுத்தாலன்றி நான் எழுந்திருக்க மாட்டேன் என்றான். அரசனும் அவ்விதமே வாக்கு கொடுக்க மதனகேசரி எழுந்து போஜனமருந்து சென்றான். பிறகு மந்திரி பிரதானிகள் சூழ கெந்தேஸ்வர மன்னன் கொலுவில் இருக்கும்போது ராஜகுமாரனான மதனகேசரியை அழைத்து, உன் சந்தேகம் என்ன, அதை சொல்லு என்று கேட்டான். அரசே, நான் தங்களுக்கு பிள்ளை என்று இதுகாரும் நினைத்திருந்தேன். இப்போது சில சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளன. தாங்கள்தான் என் பிதாவா அல்லது வேறு ஒருவரா? இதை விளக்காமல் போனால் நான் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்றான் மதனகேசரி. குழந்தாய், என் குமாரன் காந்தரூபனையும் அவன் மனைவி காந்தரூபியையும் இழந்து பரிதவிக்கும் காலத்தில் நமது குல தெய்வமான பத்திரகாளி கோவிலுக்கு தரிசனம் செய்ய போக அங்கு அவள் சன்னிதானத்தில் உன்னை கண்டு எடுத்து வளர்த்து வந்தேன். இதுதான் எனக்கு தெரிந்தது என்று அரசன் தெரிவித்தான். அப்போது மதனகேசரி, அப்பா, இந்த பட்டணத்தில் சவுந்தரவல்லி என்ற தாசி ஒருத்தி இருக்கிறாள். அவளிடத்தில் அழகிய பெண் ஒருத்தி உண்டு. அவர்கள் இருவரையும் இங்கே தங்கள் சமூகத்திற்கு அழைத்து அந்த பெண் அங்கு வந்த விதத்தை விசாரிக்க வேண்டும் என்றான். உடனே காவலர்கள் சென்று தாசி சவுந்தரவல்லியையும் காந்த ரூபியையும் சபைக்கு அழைத்து வந்தனர். அப்போது காந்த ரூபியை கண்ட அரசன் திடுக்கிட்டு தன் மருமகள் போல தோன்றுகிறதே என்று வியந்தான். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், சவுந்தரவல்லியே, இந்த பெண் யார்? இவள் உன்னிடம் வந்த விதம் என்ன என்று கேட்டான். உண்மையை சொல்லாவிட்டால் ஆக்கினை வந்து விடியும் என்று எண்ணமிட்ட தாசி, மகாராஜா, என் குமாரத்தி பிரசவ வேதனை தாங்காமல் மரித்து போய்விட அவளை மயானத்திற்கு கொண்டு சென்று தகனம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது பூர்ண கர்ப்பத்துடன் இருந்த இந்த பெண் தீயிலே விழப்போக நான் தடுத்து வீட்டிற்கு அழைத்து வந்தேன். இவள் பிரசவ வேதனைப்படும் சமயத்தில் மருத்துவச்சியை அழைத்து ஆண் குழந்தை பிறந்தால் கொன்று விடும்படி சொல்லியிருந்தேன். அவளும் இந்த பெண்ணிற்கு கண்ணை கட்டிவிட்டு பிறந்த ஆண் குழந்தையை எடுத்து சென்று விட்டாள். நான் மரப்பொம்மையை எடுத்து அவளருகில் போட்டுவிட்டு இதுதான் பிறந்தது என்று சொல்லிவிட்டேன். மகாராஜா, என்னை மன்னித்து விடுங்கள், இதுதான் எனக்கு தெரியும் என்றாள். அம்மா பெண்ணே, நீ யார்? உனக்கு எந்த ஊர்? நீ ஏன் நெருப்பிலே விழ துணிந்தாய் என்று கெந்தேஸ்வர மன்னன் அந்த பெண்ணான காந்தரூபியை கேட்டான். அரசே, என் பெயர் காந்தரூபி. என் தகப்பனார் மகேந்திரபுரியை ஆளும் அரசராவார். என் நாயகர் பெயர் காந்தரூபன். என் மாமனார் 7 அடுக்கு உப்பரிகை கட்டினார். அதில் என் நாயகனுடன் இருந்து வரும் நாளையில் என் நாயகனை தெய்வீகமாக காணாமல் தவிக்கையில் மாயமாக கற்பமுண்டாக என் மாமனாராகிய கெந்தேஸ்வர மன்னர் என்னை நடுக்காட்டில் கொண்டு விட்டுவிட்டார். துயரம் தாங்காமல் நெருப்பிலே விழப்போகையில் இந்த தாசியானவள் என்னை தடுத்து தன் வீட்டிற்கு அழைத்து சென்றாள் என்றாள் காந்தரூபி. அதற்கு பிறகு அரசன் மருத்துவச்சியை அழைத்து விசாரிக்க அவள் குழந்தையை புற்றின் அருகில் வைத்துவிட்டு சென்றதை தெரிவித்தாள். அப்போது மதனகேசரி தான் தாசி வீட்டுக்கு சென்றதையும் காந்தரூபியிடம் இருந்து தாய்ப்பால் தன் முகத்தில் வீசி அடித்ததையும் தெரிவித்து, அப்பா, இதில் பெரும் சிக்கலாக இருக்கிறதே, எல்லாவற்றையும் விளக்குங்கள் என்றான். குழந்தாய், இதுவரை நாம் கேட்டதெல்லாம் சரிதான். புற்றின் அருகில் மருத்துவச்சியால் விடப்பட்ட பிள்ளையும் காளியம்மன் சன்னிதானத்தில் இருந்து எடுத்து வந்த நீயும் ஒருவர்தானா என்பதை அறிய வேண்டும். வா, இப்பொழுதே தேவியிடம் சென்று அறிந்து கொள்ளலாம் என்று புறப்பட்டான் கெந்தேஸ்வர மன்னன். காளி தேவியை வழிபட்டு தோத்திரம் செய்து நிற்கையில் தேவி அவர்கள் முன் தோன்றி, இதோ நிற்கும் மதனகேசரியாகிய இக்குமாரன் காந்தரூபியின் மகனே ஆவான். பாம்பு புற்றில் கிடந்த இவனை நாக சர்ப்பம்தான் கொண்டு வந்து என் சந்நிதியில் போட்டது. கெந்தேஸ்வர மன்னா, உன் குமாரன் காந்தரூபனின் குமாரன் என்பதால் இவனை உன்னிடம் சேர்ப்பித்தேன் என்று தெரிவித்தாள். தேவி, என் தந்தையார் எங்கிருக்கிறார்கள்? அவர் இல்லாமல் இருக்கும்போது என் தாயார் என்னை கற்பம் தெரித்தது எங்ஙனம் என்று காளியம்மனை நோக்கி மதனகேசரி பிரார்த்தித்தான். குழந்தாய், தேவலோகத்தில் இருந்து சப்த கன்னியர்கள் தினமும் இரவு வேளையில் உச்சியில் இருக்கும் சுனையில் குளித்து செல்வது உண்டு. அவ்விதம் வந்துவிட்டு போகும்போது 7வது உப்பரிகையில் காந்தரூபியின் அருகே உறங்கிக் கொண்டிருந்த காந்தரூபனின் அழகைக் கண்டு மோகித்து அவனை எடுத்து சென்றனர். ஒவ்வொருவரும் ஒரு நாள் அவனுடன் சுகித்திருந்து 8ஆம் நாள் காந்தரூபியின் அருகிலே கொண்டு வந்துவிட்டு குளித்து விட்டு திரும்பும்போது அவனை மறுபடியும் தேவலோகத்திற்கு அழைத்து சென்று விடுவார்கள். இது விஷயம் காந்தரூபிக்கு தெரியாது. இப்போது காந்தரூபன் தேவலோகத்தில் தேவ கன்னிகைகளுடன் இருக்கிறான். சோமவாரத்தில் காந்தரூபி விரதமிருந்து அர்த்தராத்திரியில் சப்த கன்னியரை நோக்கி தவம் செய்வாளாகில் அவர்கள் தோன்றி என்ன வேண்டுமென்று கேட்பார்கள்.
மாங்கல்ய பிக்ஷை தர வேண்டும் என்று கேட்டால் காந்தரூபனை கொண்டு வந்து விட்டு போவார்கள் என்று அருளி மறைந்தாள் பத்ரகாளி அம்மன். அவ்வாறே காந்தரூபியும் சோமவாரம் விரதமிருந்து தேவ கன்னியர்களை குறித்து தவமிருக்க அவர்களும் பிரத்யட்சமாகி என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். தாயே, எனக்கு மாங்கல்ய பிக்ஷை தர வேண்டும் என்று காந்தரூபி கேட்க அவர்களும் அதற்கு சம்மதித்து காந்தரூபனை கொண்டு வந்து விட்டு சென்றார்கள். மகனை கண்ட கெந்தேஸ்வர மன்னன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவனாய் அவனை மார்புற தழுவிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் விடுத்தான். பிறகு சந்திரகிரி பட்டணத்திற்கு காந்தரூபனை அரசனாக முடிசூட்டி வைத்தான். இவ்வாறு சொல்லி முடித்த தலையணையில் இருந்த வேதாளம், கேட்டீரா விக்ரமாதித்த ராஜாவே, திரைச்சீலையும் சரவிளக்கும் தலையணையாகிய நானும் நீர் கேட்டபடியால் கதையை சொன்னோம். சாதாரண மனிதர்களுக்கு நாங்கள் கதை சொல்வதேது என்றது. வர்த்தகர் உருவில் வந்திருப்பது விக்ரமாதித்த பூபதிதான் என்பதை அறிந்த ஏலா கரம்பையும் அவள் பிதாவான சம்புநாதராஜனும் திடுக்கிட்டு விக்ரமாதித்தனின் காலில் விழுந்து தங்கள் அபசாரத்தை பொறுத்தருளுமாறு வேண்டினார்கள். 56 தேசத்து அரசர்களும் அவனை வர்த்தகன் என்று எண்ணி கேலி வார்த்தைகள் பேசியதற்காக மன்னிக்கும்படி வேண்டினார்கள். விக்ரமாதித்தன் அவர்களை பயப்படாமல் இருக்கும்படி தெரிவித்து அவரவர்களுக்கு தகுந்த மரியாதை செய்வித்தான். பிறகு நல்ல சுப முகூர்த்தத்தில் விக்ரமாதித்தனுக்கு ஏலா கரம்பைக்கும் திருமணம் நடந்தது. அங்கிருந்து விக்ரமாதித்தன் எல்லோரிடத்திலும் விடை பெற்று கொண்டு தன் பாரியாள் ரம்பையை அழைத்து கொண்டு அங்கு ஒரு பிராமணன் வீட்டில் ஒப்படைத்திருந்த வேத கோவிந்தனின் பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு வேதாளத்தின் மீது ஏறிக்கொண்டான். அது சமயம் தன் காடாறு மாதம் முடிவடைந்து விடவே உஜ்ஜயினி பட்டணத்திற்கு வந்து சேர்ந்தான். வேத கோவிந்தனை கண்டு அவன் வசம் அவனுடைய பிள்ளையை ஒப்புவித்து அவனுக்கு அநேக பரிசுகளை அளித்து கௌரவித்தான். இவ்வாறு கதை சொல்லி முடித்த கோமளவல்லி பதுமை, கேட்டீரா போஜராஜனே, எங்கள் விக்ரமாதித்த பூபதியை போன்ற வல்லமையும் தன் உயிரை போன்று மண்ணுயிரை காக்கும் திறமையும் உமக்கிருந்தால் இந்த வினோதமான சிம்மாசனத்தில் ஏறி அமரும், இல்லையெனில் இறங்கிவிடும் என்றது. வியப்புடன் நின்ற போஜராஜன் அது சமயம் சூரியன் அஸ்தமித்து விட்டதால் சிம்மாசன படிகளிலிருந்து கீழிறங்கி தன் அந்த புறத்திற்கு சென்று விட்டான்.
தலையணை சொல்லிய கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ.J.M Flora.
சுரங்க வாசலை திறந்த கதை.
கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.